வணக்கம் சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாம்பன் சுவாமிகள் அருளிய மயூரபந்தம் அப்படிங்கிற ஒரு மகா மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு மந்திரத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி அதோட பயன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு படிக்கிறது சால சிறந்தது. இந்த மயூரபந்தம் வந்து நம்மளோட எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைமுறைகள் தாண்டிய பகைகள் நம்மளை விட்டு ஓடுறதுக்கும், மந்திரம் தந்திரம் பில்லி சூனியம் ஏவல் இருந்துச்சு அதை நம்ம விட்டு போகிறதுக்காண்டியும் நம்ம படிக்கக்கூடிய ஒரு மகா மந்திரம். இது வந்து ஒரு செயல் வடிவில் கொடுத்துருப்பாங்க. இதை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத ஒரு எளிய வடிவில் நான் கொடுத்துருக்கேன். இதை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் காலையில் மாலையில் எப்போ டைம் கிடைக்கோ அப்போ படிச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு 27 முறைகள் 48 நாட்கள் தொடர்ந்து படிக்கும்போது அதோட பயன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை படிக்கிறதுக்கு முன்னாடி பாம்பன் சாமிகளை மனசில் நினச்சிட்டு முருகப்பெருமானை வணங்கி படிக்க ஆரம்பிங்க. இது நிறைய பேர் யூடியூப்ஸில் வந்து பாட்டாகவே போட்டிருக்காங்க, அதை கேட்டும் பயன்பெறலாம். ஆனால் நம்மளோட முழு மனசோட நம்ம வாயால் நம்ம சொல்லும்போது இந்த மந்திரத்துக்கான பலன்கள் வந்து அதிகமாக கிடைக்கும். இது படிக்கிறதுல ஒரு சூட்சமம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்யுள் வடிவில் கொடுத்துருப்பாங்க. நிறைய பேருக்கு இதை வந்து படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இது எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத படிக்கிறதுக்கு பிரித்து கொடுத்துருக்கேன். வாங்க இதை படிக்கலாம். வரத நதிப நகர கமுக ஒரு குக வரிது தபு விரிதி மரகத வரி பரம துகளில சலவி மலமளவெனலிரிய மரபுரு குரு முனிவ ருதிம யலசர மதிவிரி விபுத குரு சுரபதி நவரச பரத தீநகர மதுகமலு முனிவருதி. இப்படி நம்ம படிச்சுட்டு வரும்போது இதோட முழு பலன்களும் நமக்கு கிடைக்கும். முருகப்பெருமான் அருளை எல்லாரும் பெற்றுக்கொள்ளலாம். இதே போல் படித்து நீங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நான் முருகப்பெருமான மனசார வேண்டிக்கிறேன். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் மீண்டும் நிறைய மந்திரங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.